நாங்கள் செய்கிறோம்.
அதுக்கு தானே உங்களுக்கு வாக்கு போட்டேன். வாக்கு
முப்பத்தஞ்சு வருஷம் காத்து கொண்டது காணும். ஆனால் நீங்கள் எங்களுக்கு உங்களை நம்பி நாங்கள் நீங்களும் போராடுவீங்க, நாங்களும் போராடினாங்க. எங்களை வேதனை உங்களுக்கும் தெரியும், உங்களை வேதனை எங்களுக்கும் தெரியும். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், நாற்பத்தி இராணுவம் இராணுவத்தில் காணியை முன்னால் பார்க்கிறோம்.
உனக்கு நீங்கள் பெரிய ஆர்ப்பாட்டம் செஞ்சீங்க, அதெல்லாம் செஞ்சீங்க தானே. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களம்மா.
ஆயிரம் கண்டில் இருபது இருபத்தஞ்சு அந்த கண்டு வாங்க மாதிரி வெங்காயம் எங்கட ஊரில் விளையுமா போல விளையாது. கோயிலாக கண்டா அப்படி தக்காளி palaly மயிலட்டி தக்காளி அடிக்க தக்காளி.
இவர் இப்போ வந்துட்டு போறார், கேள்வி கேட்க ஆள் இல்லை. இப்போ நான் இவரை கேட்குற ஒரு கேள்வி, இவர் இன்னும் ஒரு மூன்று வருஷம் இருப்பாரா?
இராணுவத்திற்கு anura மிக தெளிவாக சொல்லியிருக்கார், விடப்பட்ட வேண்டிய காணிகளை விடுங்கோ, விட முடியாதுன்னு சொன்னால் முடியாததுக்கான காரணத்தை இன்னும் ஒரு வாரத்தில் அறிவிக்கும்.
மக்கள் வந்து நிறைய பேர் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலே வந்து அவர்கள் கேட்கின்ற கேள்வி நியாயமான கேள்வி. ஏன்டா
தங்களுடைய காணிகளில் வந்து அரச படைகள் விவசாயம் செய்வதாக நேரடியாக கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த மக்கள் தங்களோட காணிகள் வந்து உறவினர்
இன்று வரைக்கும் இன்னும் மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் காணி விடப்பட இருக்குது. ஆறாயிரத்தி நானூறு ஏக்கரில் மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் இன்னும் இருக்குது.
தற்காலிக கொட்டியில் அமைக்கிறது கொடுக்கல தானே.
நீங்க அங்க சொல்றீங்க, இங்க என்ன?
கொஞ்சம் இங்கே இந்த இந்த அந்த அந்த
இந்த இது இந்த ரோட், இது இந்த main road, ஓ இது இது இது.
main road main road
Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் மயிலட்டியில் நிற்கிறேன். வந்து மயிலட்டியில் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்குது. உண்மையிலேயே இந்த வழி வடக்கு வழி கிழக்கு பிரதேசத்தில் வாழுகின்ற மக்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டங்களை ஈடுபட்டு வருகிறார்கள். உண்மையிலேயே வந்து இந்த மக்கள் காணி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருடங்களாக வந்து காணி பிரச்சனை இன்னும் தீரலை. பல அரசாங்கங்கள் வ வந்த போதிலும் இந்த மக்களுடைய பிரச்சனை வந்து இன்னும் தீரலை. மக்கள் வந்து வீதிக்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் இறங்கி அலுவலகங்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வது கூட அவர்கள் யோசிச்சிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஆர்ப்பாட்டங்கள் எந்த அளவுக்கு நிலையில் இருக்குது. அதாவது தற்போது இப்போ அமைச்சரும் வந்து போயிருக்கிறார். அவரும் பல்வேறுபட்ட தகவல்களை வழங்கியிருக்கிறார். மக்களும் அவரோடாக எதிர்த்து பல விடயங்களை கேட்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த காணி பிரச்சனைக்கான தீர்வு எப்படி அமைதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பாருங்கள், காணொலிகள் போகலாம். பாருங்கள், இதில் முன்னுக்கு வந்து பாருங்கள் அந்த பேனர் அடிச்சிருக்கிறேன் பாருங்கள். இலங்கை அரசு எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள், யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு மக்கள் என்று போட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ளி நம்ம வந்து பாருங்கள் இவ்வளோ மக்கள் வந்து கூடியிருக்கிறோம் இந்த இடத்துல. பாருங்கள் மக்களே, இதில் வந்து கடல் தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். பாருங்கள், மக்கள் வந்து காய்ச்சி கொண்டிருக்கணும். இல்லை இந்த பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்குது, காணி சம்பந்தமான ஆர்ப்பாட்டம். நிறைய மக்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டங்களில் இருக்கணும். தங்களுடைய காணிகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்காக வந்து நிறைய பேர் இருக்கணும். வேறு முன்னுக்கும் வேறு இங்கால வந்து அம்மாக்கள்லாம் இருக்கணும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ வந்து நீங்கள் இன்றைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் தொடங்கியிருக்கிறீங்க, காணி சம்பந்தமான உங்களோட காணிகளை மீட்டு தரணும்னு சொல்லி.
ஆமாம்.
எந்த பிரதேசத்துக்குரிய காணிக்கான ஆர்ப்பாட்டமாக இருக்குது, இல்லை ஒட்டுமொத்தமாக எல்லா மக்கள்?
இல்லை, வலி வடக்கு வலி வடக்கில் ஓ வலி வடக்கில் இப்போ உங்கள் இருந்து வந்தால் மயிலிட்டி, விவசாய மயிலிட்டி, இது மீன் தொழில் மயிலிட்டி.
ஆ கிட்ட வச்சுக்காதீங்க. ம் ம்
இதால் போனால் palaly, அதால் போனால் வயாவளான், அதால் வந்தால் கட்டுவன்.
ம்
அஞ்சு ஊர் இருக்குது.
ம் ம் ம்
அஞ்சு ஊரிலும் எத்தனையோ ஏக்கர் காணி கிடக்க வந்தவர் போட்டார், இன்றைக்கி இருக்க மாட்டேன்ட்டு.
ஆ ஆ
எங்கட காணிகள் எல்லாம் அதுக்குள்ள தான்.
ஆமி இப்போ இப்போ இருக்குது ஆமி உள்ளுக்குள்ள
ஓ, இந்த இந்த ரோட்டுக்கும் உங்கால விட இல்லை தானே.
உள்ள. ஓ ஓ அவடா palaly ஏர்போர்ட்டோட அப்படி இருக்கு நம்ம.
வெளியே பள்ளிக்கூடத்துக்கு ஒரு இத்தனை இடம் விட்டதான். ஓ, அப்போ அந்த விமானத்தளத்துக்கு தம்பி புள்ளையன் ஓடுற ரோட்டை விட இன்னும் ஒரு புள்ளையன் அதில் கொண்டு நின்றா இதில் கொண்டு நிற்கும்.
சரி. ஆ ஆமாம் ஆமாம்.
இந்தியாவில் வச்சிருக்கிற காணியிலே இன்னும் மூன்று புள்ளையன் நாலு புள்ளையன் விடலாம் அகலம்.
ம் ம் ம்
ஒருமைக்க உடம்ப போகுது.
ஆ ம்
ஒவ்வொன்றா தானே எங்களோட காணியாக பிடுங்குவோம். நாங்கள் விவசாயம் செய்து தானே வாழ்கிறது.
அதான் அதான் இராணுவமே விவசாயம் செய்தாமே உள்ளுக்குள்ள.
ஓ, உங்கள் வா பாபிகள் இந்த ரோட்டில் இதில் இதில் கிட்ட கிடக்கு.
ம் ம் ம்
வா வாழைக்குழி என்றால் அவங்கட இருபது இருபத்தஞ்சி கிலோவில் வெட்டுவோம், நாலு கிலோ அஞ்சு கிலோவில் வெட்டுவான்.
மற்ற நல்ல மண்ணும் இல்லை, செம்பாட்டு மண்.
ஓ, செம்பாட்டு மண் காணி இருநூற்றம்பது பிறப்பில் பெனை காணி கிடந்தது. இப்போ இதில் நிற்க அந்த பெனை காணி காவோல பத்தினபடி கிடக்கு.
ஆ ஆ
அங்கால தள்ளி கிள்ளியதுன்னு வச்சிருக்கணுமோ தெரியா வழியாக்கி.
சரி. ஆ
எங்கட காணிகளை பார்க்கலாம்டா இதில் நிற்க உங்கள் இடத்துல தெரியாது.
ஆ
பத்து ஏழு
ஐயாவுக்கு இப்போ எத்தனை ஏக்கர் காணி இருக்குது உள்ளுக்கு? உங்களோட ஏக்கரை பரப்புன்னு சொல்கிறேன்.
எங்கட பிறப்பு.
ஆ கொஞ்சம் கிட்ட வச்சுக்காதீங்க.
ஓ, எங்கட பிறப்பு எனக்கு அஞ்சு பிறப்பு கிடக்கு. ம பத்தில் ம மகள் ஒரு ஆளுக்கு எழுதி போட்டோம்.
ஆ
மற்ற மகளிൻ്റെ அது வரணியில் எழுதவ அவன் உறுதி என்ற பேரெல்லாம் கிடக்கு.
சரி சரி. ஆ
மகனுக்கு இல்லையா வேணுமோன்று கேட்க வேண்டாம்னு போட்டார். அதில் அப்படியே கிடக்காது. அங்கே நட்ட காணியை தந்தாலும் அவருக்குமே தான் கொடுக்கணும். பிள்ளைகள் இருக்குது.
ம் ம்
நூறு நூற்றம்பது இருநூறு பிறப்பில் கிடக்கு ஒவ்வொருத்தருக்கு.
ஒரு இருக்கு என்ன?
ஓ, இது விவசாயம் செய்த செய்யக்கூடிய ஒரு இடம்.
அந்த காலத்தில் ஐயா என்னென்ன என்னென்ன தோ விவசாயம் செய்த நீங்கள் அங்கே? அப்போ என்னென்ன கூட விள விளைஞ்சது?
எங்கட ஒன்பதாம் வட்டாரம்னு சொல்லலாம்.
ஆ ஆ ம்
வலிவடக்கு ஒன்பதாம் வட்டாரம் மயிலிட்டி என்று நூ ஆயிரம் கண்டுக்கு ஐம்பது அந்தர் அறுபது அந்தர் வெங்காயம் கட்டி இருக்கிறோம்.
ஆ வெங்காயம்.
ஓ, உங்கள் இந்த
ஆ எத்தனாம் ஆண்டு இது? எத்தனாம் ஆண்டு இது?
நாங்கள் விழுக்கிட்டது முப்பதில், இந்த தொண்ணூறில்.
ஆ முப்பதுல. ஆ தொண்ணூறில்.
அதுக்கு மு அதில் இருந்தால் அதுக்கு முன்ன பாருங்கோ.
சரி படம். ஆமாம் ஆமாம்.
உங்கள் சில பேர் ஆயிரம் கண்டில் இருபது இருபத்தஞ்சாயிரம் கண்டு வாங்க. மாதிரி வெங்காயம் எங்கட ஊரில் விளையுமா போல் விளையாது.
ஆ ம்
கோயிலாக கண்டா அப்படி. தக்காளி palaly மயிலட்டி தக்காளி அடிக்க தக்காளி கிடையாது.
ம் ம் ம்
வெங்காயம் அப்படி, குரக்கன் அப்படி.
ம்
குரக்கனெல்லாம் இந்த அளவில் வரும் எங்கட குரக்கன் மூன்று மாத குரக்கன், நாலு மாத குரக்கன் நூற்றி இருபது நாள்.
ம் ம் ம்
ஓ அவர் இப்படி இல்லையங்களை இருக்கிறவையோட போகிறது.
அமைச்சர் வந்திருக்கார், வாங்க போய் பார்ப்போம் அதில் என்ன நடக்குதுண்டா. நன்றி ஐயா.
ஓ.
இதில் வந்து அமைச்சர் வந்து இந்த போராட்டக்காரரோட கதைக்கிறது வந்திருக்கார். பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் என்னண்டு.
எங்கட காணிக்க மாதா கோயிலை இடிச்சு மாதாவையே கொண்டு போட்டோம். அந்த மாதாவை வச்சு கோயிலை கட்டி தருங்க. கட்டி தந்துட்டு எங்கட காணிகளையும் விடுங்க.
வாடகை காசு தான் இப்போ. வாடகை தனியா வாடகை கொடுக்கல. அது எங்களோட காணியை வச்சுக்கொண்டு வாடகை கொடுக்கல. அதை விட
முதல் முதல் பிரச்சனை என்னன்னா, நாங்கள் நாங்கள் அப்படி வந்தான் வரதான் இல்லை. இப்பவும் முப்பத்தஞ்சு வருஷமா வந்தான் வரதான் பேரோட இருக்கிறோம். ஏன் எங்கட சொந்தமெல்லாம் நாங்கள் நம்ம சாகலாம் தானே. வந்தான் வரத்தான் ஏன் கேட்பான் அந்த கேள்வி? அகதி என்ற பேர் கேட்டுக்கொண்டு வந்தான் வரத்தான். எங்கட காசை வச்சு நாங்கள் சாப்பிட்டாலும் இப்போ இருக்கிற முடிய வந்தான் வரத்தான். அகதியெல்லாம் வந்துக்கணும். ஏன் அந்த கேள்வி? இந்த எங்கட மண்ணை விட்டால் நாங்கள் எங்கட மண்ணை திருட்டு செத்து போடுவோம்.
தந்தது சந்தடி, பேரன் கூட்டன் தந்தது சாயத்தை கொடுத்து சந்தடி சந்தடி அழிகிற வேதி.
ஏன் எங்கட காணிக்கு உங்களுக்கு சொந்தமோ? சிங்களவருக்கு எங்கட காணியில சொந்தமோ இல்லையே? அவன் இந்த காணியை நாங்கள் போய் பறிக்கிறோம் குழம்பில விசாரங்க கொண்டு இல்லையே?
இப்ப எல்லாம் மூன்றாம் தலைமுறை ரெண்டாம் தலைமுறை இருக்கிறோம்.
இதுல எவ்வளவு வருஷம் நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷம் பொறுத்தாச்சு. இனி மண்ணுக்கு போற நேரம் வந்து பொறுக்கிறோட்டா என்னட்ட பொறுக்கிறோம்?
எங்கட காணிகளை எடுத்து அதை விவசாயம் செய்யணும்.
முப்பத்தஞ்சு வருஷம் பிடிச்சி ஆட்சி செய்ய ஆசை இல்லையா?
அதை விவசாயம் செய்து போட்டு எங்களுக்கு கொண்டாந்து அந்த பொருளை விற்கணும். இந்த தெருவில போட்டு எங்கட காணிகளை வச்சு அதே செய்யணும்.
சோழன் வாழை
அப்ப நாங்கள் என்ன செய்யறோம்?
அவன் தோட்டம் செய்து அவையிட்ட நாங்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோம். விற்கிற பழம் எல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம்.
நாங்கள் என்ன செய்யறோம்?
எங்களோட வளவுக்குள்ள இருக்கிற பயிரை தாங்கள் விற்கிற நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம்.
அதை கொண்டாந்து போடுவினோம்.
அப்படியான எழுத்து எங்களுக்கு.
அந்த
எங்களோட மண்ணில பிறந்து எங்களோட மண்ணில பிறந்து இருக்க முடியாது.
மற்ற பழம் வெள்ளரி பழங்களை வச்சு நாங்கள் போய் விலை கொடுத்து வாங்குறோம். அவைட்டு
பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னா எங்களோட காணியை விடுங்கோவனப்பா.
எங்கட நாட்டுல அப்படி இல்லை. எங்க எங்கட நாட்டுல என்ன இல்லை, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டுல. எங்கட கையேந்த வேண்டும் நாங்கள் வெளியில. நீங்கள் எங்கட உலகல்ல விடுங்கோவன்.
உங்களுக்கு தான் ஆசையா? சிங்களவருக்கு தான் எல்லாத்திலும் ஆசை. சிங்களவர் தான் தமிழண்டியே கொள்ளை அடிக்கிறார். அதிகாலை அடிச்சு குத்தி சாக்கொண்டு போட்டார். சாக்கொட்டியாச்சு. ஏர்போர்ட்டுக்கார வர கொடுத்து சாக்கொட்டியாச்சு.
anura அனுராண்டியா
எல்லா வளரும் சிங்களவன் செய்துட்டாங்க.
நீங்க அனுராவ எங்களை இப்படி கதைக்கு தானே நேரே அனுராவுக்கு சொல்லுங்க.
இனி தமிழரை உயிரோட விடுங்கோ, தண்டை சுடலையில போய் சாக விடுங்கோ.
நாங்களுக்கு பயம் இல்லை.
எங்கட மண்ணில இருந்து நாங்கள் சுடலையில சாகணும். இந்த பத்த இதுல இருந்து தான் இப்ப நாங்க கொண்டே போட்டோம். ஒப்பளத்துல கஷ்ட கஷ்டப்படுறோம். ஒரு மனச்சாட்சியும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. சிங்களவனுக்கு வால் பிடிக்கிறோம். நீங்கள் எல்லாரும்.
ஒருக்குமே ஒரு ஈன இரக்கம் இல்லை. சொந்த வீடு, ஆமி கேம்பில் எந்த வீடு, இன்றைக்கு ஆமி கேம்பு பறப்பாங்க, விட்டு விட்டு போக கூடாது என்று சொல்லி சொன்னேன் நான்.
எங்களோட அம்மா மயிலிட்டெல்லாம் சாகணும்னு இப்போ எண்பத்தெட்டு வயசு இப்போ இருக்கிறாம்மா. அங்கேயே சாகணும். அவன் ஆசை நிறைவேறணும்.
அம்மன் கோயில் பூசையில அம்மன் கோயில் அம்மாளாச்சி வார சபை வச்சு அவங்க படைக்கிற அப்ப சொல்ற ஆமிக்காரன், இந்த ஆமிக்காரன் வச்சிருக்கிறபடியா தான் நான் இந்த பக்கத்துல இருந்து இந்த கடற்கரை ஓரம் மழை வந்தால் வீட்டுல வெள்ளம், ஆ அந்த வீட்டுக்குள்ள வெள்ளம் பத்தாயிரம் கொடுத்து வாடகை கொடுத்து இருக்கிறேன். வீட்டு வெள்ளம் முழுக்க இதுக்கால வந்து அதுக்கால வந்து போகுது. ஆ ஏ நேவி கேம்பு, ஆ நேவி கேம்பில் ஒரு ஆள் இங்கே வெளிநாட்டுல இருந்து ஆட்கள் வந்தா அவன் பின்னால வருவிடம். ஆ நேவிக்காரன் யாருது எடே உங்களோட வேலையை நீங்க பாருங்கோடா, பேரவே போய் கூட்டுங்கோடா காணிகளை, ஆ தொலைவு போடா, கிணறுகளை தோண்டு தோண்டு போடா. பரதேசிகள் இப்ப வந்து எங்கட காணிகள் பூமிகளை வச்சு கொண்டு ராஜ்யம் ஆள்றாங்க. நாங்கள் தவிடு பொடியத்தை சீரழிகிறோம். ஆ ஒரு சொந்த வீடு இல்லை, ஒரு சொந்த மண் இல்லை, ஒரு கிணறு இல்லை, தண்ணி இல்லை. அயலாட்டு ரூபாய் பத்தாயிரம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு நாள் கட்டுறோம் ஒரு வாடகை காசு. ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாடகை காசு கட்டுறோம். அப்படி கட்டி கொண்டிருக்க வேண்டிய எழுத்தா எங்களுக்கு கேம்பு முழு கேம்புக்குள்ளே இந்த காணி இருக்கு. கிணறு இல்லையா, கக்கூஸ் இல்லையா, காணி ரோட்டு கேட்ட துறக்கா ரோட்டு இஞ்சால பருத்துற பஸ் வரும், இஞ்சால யாழ்ப்பாண பஸ் வரும். அதுல இருந்தோடனே டீ குடிச்சு கொண்டு பஸ்ஸுக்குள்ள ஏறுவோம்.
சரி அம்மா, சரி சரி சரி
ஆ ஒரு ஒண்ணுமே செய்ய
நீங்க
சரி,
முடியாத கவலையில வந்து
அனுராக்கெல்லாம் சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க.
ஒரு ஆள்
ஓ
சரியா, நான் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்களேன். இப்போ நான் இப்போ இங்கே வந்தது, இப்போ நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறேன்னு தெரிஞ்சு கொண்டு வந்தேன், உங்களை பார்த்துட்டு போகலாம். சரியா? உண்டு நான் சொல்லிட்டேன் என்னன்னு கேட்டேன், உங்களுக்கெல்லாம் தெரியும் முப்பத்தஞ்சு வருஷமாக உங்களோட காணிகளை பிடிச்சி கொண்டு தான் இருந்தானுங்க.
ஓ
சரியா? விடலை தானே. நாங்கள் வந்து அதுக்கு முன்னுக்கு நீங்கள் பெரிய ஆர்ப்பாட்டம் செஞ்சு அதெல்லாம் செஞ்சீங்க தானே.
ஓ அதுக்கு ஆர்ப்பாட்டம்
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்களாம்மா. நான் வந்து நாங்கள் இதாக சொன்னோமா? நாங்கள் விட்டோமா இல்லையா?
ஓ ஓ
கொஞ்சம் இருங்க. வீதியை விட்டோமா இல்லையா?
விதி விட்டுருக்கிறீங்க
கொஞ்சம் இருங்களாம்மா. இதெல்லாம் வந்து யாரா என்கிட்ட வந்து கேட்டீங்களா? இல்லை. அந்த வீதியை மறுபடியும் ரெண்டு மணித்தியாலம் மேலும் அதிகரிச்சிருக்கோமா இல்லையா?
இருக்கிறீர்கள்.
நான் சொல்கிறேன் நான் கேட்டால் நீங்கள்லாம் கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி, நீங்களாம் வேண்டுனாலும் சரி வேண்டாட்டியும் சரி, இந்த காணிகளை கூடிய சீக்கிரத்தில் விடுவிக்கிறது. சரியா? அதான் எங்களோட அரசாங்கத்தின் நோக்கம், குறிக்கோள், கொள்கை. நேற்று இருங்களே அம்மா, முப்பத்தஞ்சு வருஷமா விடலைத்தானே யாருமே. இப்போ வேற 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 முன்ன முன்னுக்கு இருந்தவனு இருந்தால் அப்போ இந்த ரோட்டு சரி விட்டுருப்பானுங்களா?
நாங்க செத்தா தம்பி எங்களோட பிள்ளைகளுக்கு காணி தெரியாது.
சரி இல்லை அம்மா, அம்மா எனக்கு தெரியுது அம்மா. சரியா? உங்களோட வேதனை எனக்கு தெரியுது. சரியா? வீடு இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது லேஸ் இல்லை, அது விளையாட்டு இல்லைங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? அப்போ அதனால அண்மையில் இப்போ ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னுக்கு நடந்த பாராளுமன்றத்தில் நடந்த கூட்டத்திலையும் கூட இராணுவத்திற்கு anura மிக தெளிவாக சொல்லியிருக்கார்.
விடப்பட்ட வேண்டிய காணிகளை விடுங்கோ. விட முடியலன்னு சொன்னால் முடியாததுக்கான காரணத்தை இன்னும் ஒரு வாரத்தில் அறிவிக்கும். சரியா?
சரியா.
அப்போ அதனால நான் சொல்கிறேன்னு கேட்டால், நாங்கள் இருக்கிறோம் உங்களோட. அப்போ நாங்கள் மற்ற அரசாங்கம் மாதிரி இல்லைம்மா. சரி, நானும் நான் சொல்கிறேன், நானும் கேபினட் அமைச்சர் தானம்மா. நான் ஒரு கேபினட் அமைச்சர். சரியா? வேறு நாளைக்கு ஒரு அமைச்சர் அமைச்சராக அமைச்சர் வந்து அந்த இடத்துல எத்தனை பேர் வந்திருப்பானுங்க, எத்தனை வாகனம் வந்திருக்கும், எத்தனை போலீஸ்காரங்க உங்களை சுற்றி வளைச்சு கொண்டு இருந்திருப்பானுங்க. நாங்கள் இன்னைக்கு உங்களை மாதிரி உங்களோட புள்ள மாதிரி வாரம் தானே இந்த இடத்துக்கு. ஏன் வாரம்? உங்களோட வேதனை எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களோட பிள்ளைகளை காணாமாக்கின மாதிரி தான் அனுரைக்கு அவனோட அண்ணனை காணாமலாக்கி இருக்கார். உங்களோட வீடுகள் இருக்கிறது அனுட வீடு நெருப்பு வச்சாங்க, எந்த வீடையும் கூட நெருப்பு வச்சாங்க அந்த நேரம். சரியா? அது அதனால சரியா இந்த காணிகள் உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் கூடிய சீக்கிரம் தீர், அதாவது இனி படிப்படியாக எல்லாமே தீர்க்கப்படுறதுக்கு தான் நாங்கள் முடிவு எடுத்தோம். அது இல்லாமல் இந்த விவசாய காணி இருக்குது தான், அந்த வேலி போட்டிருக்காங்க தானே, அந்த வேலியை கலட்டு கொஞ்சம், அதான் அந்த வேலியை கலட்டுறதுக்கு இருக்கும்.
ஓ, இந்த வேலி இந்த வேலி ஆ,
கலட்டிட்டு ஆக்களுக்கு விவசாயம் செய்கிறதுக்கும் கொடுத்துருக்குறோம், கொடுக்க போகிறோம். தற்காலிக கொட்டில்கள் அமைச்சு கொள்றதுக்கும் கொடுக்கும் கொடுக்க போகிறோம். என்னோட இதனால வரைக்கும் தற்காலிக கொட்டில் அமைக்கிறது கொடுக்கல தானே.
நீங்க அங்க சொல்றீங்க, இங்க என்ன?
கொஞ்சம் இங்கே இப்போ இந்த இந்த அந்த அந்த
இந்த இது இந்த ரோட், இது இந்த main road.
Main road main road விவசாய காணி இருக்குது தானே, விவசாய காணி விட்டு ஓ அந்த பின்னாடி பின்னாடி உள்ள காணி.
ஓ, இது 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 விவசாயம் பின்னாடி.
சரியா?
அப்ப இங்க முன்னாடி என்ன?
முன்னாடி எந்த இது எந்த காணி இது?
ஓ, இதுதான்.
சரி, அப்போ இந்த இந்த காணி எந்த இடத்துக்கு வருது இது?
ஆ, இந்த வேலி போட்டு
சரி, நான் சொல்ல வரேன்டா எல்லா பக்கத்துலையும். சரியா?
இது விட்டா தானே அங்கால விடுபடும்.
முதல்ல கொஞ்சம் இருங்க. இல்லை, முதல்ல நான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டேன், அதாவது அரசா சரிம்மா, நீ சொல்றது எனக்கு விளங்குது.
இது விட்டா தானே அங்கால விடுபடும். அங்கால பள்ளிக்கூட. ஓ, நீங்க நீங்க பேசாம இருங்க.
நீங்கள் இப்போ இவ்வளோ நாளாக பேசியிருக்கீங்க தானே, எல்லாரும் வந்தாலும் சொல்கிறோம், இந்த கதையை நம்ம கேட்டிருக்கோம் தானே.
ஓ ஓ,
நான் உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட இந்த கதையை கேட்கறதுக்கு வரல, என்கிட்ட தெரியும். எனக்கு உங்களோட கண்ணீர், உங்களோட அழுகை, நீங்கள் சத்தம் போடுறது எல்லாமே தெரியும். நாங்கள் செய்கிறோம்.
அதுக்கு தானே உங்களுக்கு வாக்கு போட்டது, வாக்குரிமை.
எங்கட
ஆ
ஐயா ஐயா
காணியை உங்கள்கிட்ட கெஞ்சி வாங்க வேண்டியது.
உங்களுக்கு வாக்கு போட்டது அதுக்கு தானே.
ஐயா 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 ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். நாங்கள் பதினாலாம் ஆண்டு உண்ணாவிரத கேட்கல எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் ரணில் தான் வந்திருந்தவர்.
அந்த ரணில் கதையெல்லாம் வேணாம் ஐயா, ப்ளீஸ் ப்ளீஸ், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அதுக்கெல்லாம் வேண்டாம்.
இல்ல சொல்ல போறேன், எங்க ஆதங்கத்தை சொல்ல கேளுங்க ஐயா. அப்ப நீங்க சொன்னீங்களே முப்பத்தி முப்பத்தஞ்சு வருஷமா காத்து கொண்டு நின்றீங்கன்ட்டு, அவைகள் அப்ப சொன்னவியல் இருபது வருஷமா காத்து கொண்டு நின்றீங்களானேன்ட்டு.
ஆ
அதே மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம் என்னென்றால் முப்பத்தஞ்சு வருஷம் காத்து கொண்டது காணும்.
ஓ இல்லை இல்லை ம்
ஆனால் நீங்கள் எங்களுக்கு உங்களை நம்பி நாங்கள் நீங்களும் போராடுவீங்க, நாங்களும் போராடினாங்க.
ம்
எங்களை வேதனை உங்களுக்கும் தெரியும், உங்களை வேதனை எங்களுக்கும் தெரியும். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால் நாற்பத்தி இராணுவம் இராணுவத்தின் காணியை முன்னால் பார்க்கிறோம் பார்க்கிறோம் இராணுவம் பாவிக்க இல்லை, சும்மா இருக்குது.
ம் ம்
நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய விதவில உங்களுக்கு எது தேவைப்படுற சாமான நீங்க நிர்ணயிச்சு போய் மிச்சத்தை விடுங்கோ. பிறகு நாங்கள் மிச்சத்தை கலைப்போம்.
எல்லாம் எல்லாம் எல்லாம்
ஆனா எல்லாம் என்று சொன்னால் எத்தனை காலம் எங்களுக்கு ஒரு கால அவகாசம் சொல்லுங்க.
அரச காணி இல்ல இதெல்லாம், விடுற நீங்க இருக்கிறதுக்கு அரச காணி இல்ல. palaly கேம்போட ராணுவத்தை, palaly கேம்போட ராணுவத்தை
எங்களுக்கு ஒரு கால அவ ஐயா எங்களுக்கு ஒரு கால அவகாசம் சொல்லுங்க.
சரி சரி, மற்றவங்க வேணாம் வேணாம், ஏன் கோவம் வருது?
விடுங்க. கோவம் தானே.
ஐயா சந்திரசரி ஐயா, எங்களுக்கு ஒரு கால அவகாசம் நீங்க தரணும்.
தானே நீங்க இப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து நீங்க சொல்றது ஒன்று செய்யறது
எங்களுக்கு கால அவகாசம் தரணும். ஏனென்றா கேளுங்க, இன்னொன்று சொல்றேன். ஆ, நான் பரத்துறை இருக்கிறேன் ஐயா. உங்களை உங்களை முதல் சந்திச்ச மாகாரத்தை நான் தான் இந்த அரசு கோயில்ல. ஆனா என்ன சொல்றேன் என்றால், மகே மகேஷ் நாயக்கோட சந்திக்கல அவர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்றால், கேளுங்க, உயர் பாதுகாப்பு என்று பேக்காட்ட மாட்டேன். நான் என்ன கதையை கேளுங்க. உயர் பாதுகாப்பு நான் பேக்காட்ட மாட்டேன். நான் உங்களோட காணிகளை மெல்ல மெல்லமா விடுவேன். ஆனா எனக்கு தேவையான உடனே பிடிப்பேன். நான் ராணுவம் பிளமா இருக்கிறேன். அவர் உண்மையை காய்ச்சவர். அதே மாதிரி உங்களுக்கும் சொல்றோம், நீங்கள் எங்களை விடுங்கோ, அத விடுங்கோ.
ஆனா இப்ப எந்த காலப்பகுதிக்கு விடுவீங்கன்னு
ஆனா குறுகிய காலத்துல
ராணுவமே தேவையில்லை, ராணுவமே உங்களுக்கு நாங்கள் அள்ளி போட்ட
அப்படின்னா நீங்க
ஆனா இல்லையென்றால் ஐயா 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 நாங்கள் நீங்க சொல்லாவிட்டாலும் நீங்க சொல்லாவிட்டாலும் நாங்கள் ஒரு காலம் வச்சிருப்போம்.
நாங்கள் போட்டுகள் தெரியும் தானே, தெரியும் தானே. அள்ளி போட்ட நாங்கள் எல்லாரும் tamil மக்கள் எல்லாரும் அள்ளி போட்ட நாங்கள், கிள்ளி போட இல்லை, அள்ளி போட்ட நாங்கள் எல்லாரும்
பிறகு உங்களோட காரிகாலத்துக்கு முன்னால போராடும், போராட்டத்தை செய்வோம்.
விடுவரண்டு.
நிச்சயமா உண்மை, தப்பாது.
இனி இனி ஒன்றும் இல்லை, இனி கொழும்புக்கு தான் வருவோம்,
அது சாப்பிட நாங்கள் சாப்பாட்டுக்குன்னா பிரச்சனை இல்லை.
கொழும்புக்கு தான் இனி வருவோம்.
அவர் கதைக்கவே மாட்டேன்.
என்ன வாங்க வேகம் களைப்ப மேகம்.
கதைக்க எல்லாம் அப்ப ஒரு முடிவு சொல்ல மாட்டாரு.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனாக்கா
வா வா ஐயாவோட கதைப்போம், ஐயாவோட கதைப்போம். வந்து அண்ணா சொல்லுங்க பாரு,
அவர் சரியா இல்லை, இதுல எங்களுக்கு பதில் சொல்லணும்.
பதிலே சொல்லாம போயினா பேருந்து
சொல்லுங்க என்னது?
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனா ஜனாதிபதியாக இருக்கும் போதுதான் என்னுடைய பேர் இளங்குமரன் மயிலட்டி, மகேஸ்வரங்க மந்தியா ஜெனரல் இராணுவ தளபதி.
கதைக்கிறது. ஒரு அமைச்சர் ரெண்டு பேர் வந்தவர் எல்லாத்தையும் அபிப்பிராயத்தையும் கதை கட்டெல்லாம் போகணும்.
அவர் எங்களுக்கு, நான் palaly யில் போய் அடிக்கடி சந்திக்கிறேன். அவர் எங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னார்,
ஆ
ஒன்றரை வருஷம் இருக்குது நான் பென்ஷனில் போயிடுவேன், அதுக்கு இடையில் மாவட்டபுரத்தில் சிமெண்ட் ஃபேக்டரிக்கு முன்னால் இருக்கிற பாயிண்டை தூக்கி இப்படி வந்து நான் ஒரு அரைவாசி இல்லாட்டியும் கூடிய இடம் நான் விட்டு தான் போவேன்.
ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு உறுதி தரணும். என்ன செய்யறோம் செய்யறோம் தான் எல்லாரும் மறக்கிறது.
நான் அதில் சம்பந்தப்பட்டு முன்னின்ற ஒரு ஆள். அப்படியே எல்லாம் விட்டு தான் போனேன். இவர் இப்போ வந்துட்டு போகிறார், கேள்வி கேட்க ஆள் இல்லை. இப்போ நான் இவரை கேட்குறேன் ஒரு கேள்வி, இவர் இன்னும் ஒரு மூன்று வருஷம் இருப்பாரா?
ரெண்டு
மூணு வருஷம் இருப்பாரா? நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம்னா என்ன, கொஞ்சம் கொஞ்சம் எத்தனை வருஷத்துக்கு எவ்வளோ போயிடும், எத்தனை வருஷத்துக்கு எவ்வளோ போயிடும்?
அது ஒரு காலம் ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு விடுவாமன்னு சொல்லணும்.
இவர் அஞ்சு வருஷம் இருக்க மாட்டோம், அடுத்த எலெக்ஷனில் இவர் போயிடுவோம்.
சரி.
வந்து எங்களை போராட்டத்தை குழப்பக்கூடாது. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சின மாதிரி. சரி, ஓகே, கதைக்கிறார்கள் வர சொல்லுங்க, நான் கதைக்கிறேன். வந்தவர் ரெண்டு கதைக்கணும். வந்தவர்
அபிப்பிராயத்தை கேட்கிறவர்.
ஒரு ஆள் கதைக்க.
இல்லை, பின்னர் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து நிறைய பேர் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து அவர்கள் கேட்கின்ற கேள்வி நியாயமான கேள்வி. ஏனென்றால் முப்பத்தஞ்சு வருடங்களாக வந்து காணியை விடுறேன்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கமும் வந்து காணி விடுறோம் விடுறோம்னு சொல்லி இதுவரைக்கும் காணி விடுபடலை. மக்கள் தங்களோட ஆதங்கத்தை வந்து த அமைச்சரோடாக த தெரியப்படுத்திருக்கிறோம். அமைச்சரும் ஒழுங்கான பதிலை சொன்னதோ சொல்லலையோ என்று தெரியல. ஆனால் உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். அவர்கள வேதனையில் நியாயம் இருக்குதுன்றதான் படுது. இந்த விஷயங்களை பார்க்கும்போது பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த மக்களோட காணி விடுவினமா விடலையான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்ன்றது.
இதில் வந்து நிறைய மக்கள் இருக்கணும். இதில் கொஞ்சம் பேர் பின்னுக்கும் இருக்கணும். அவர்கள்ட்டையும் கேட்டு பார்ப்போம். அண்ணா ஒரு வணக்கம், கதைக்கலாம் ஒரு நிமிஷம்.
கதைக்கலாம்.
இந்த காணி சம்பந்தமான இது போராட்டம் நடந்து கொண்டு இருக்குது.
நீங்கள்?
நான் வந்து யூடியூப் சேனல் அன்பு தமிழ்னு சொல்லி அப்போ போராட்டம் நடக்குது. அது என்ன என்ன அது சம்பந்தமாக விளங்கப்படுதுங்களா?
நான் நினைக்கிறேன் மக்கள் இதில் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சிவில் சமூகங்கள் சார்பாக நாங்களும் அந்த மக்களோட வேண்டுகோளுக்கு அவர்களோட கைகோர்த்து நிற்கிறோம். முப்பத்தஞ்சு வருடத்துக்கு மேலாக அந்த மக்கள் தங்களுடைய காணியை மீள பெற்றுக்கொள்ள முடியாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய காணிகளில் வந்து அரச படைகள் விவசாயம் செய்வதாக நேரடியாக கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த மக்கள் தங்களோட காணி இழந்து உறவினர்கள் வீடுகளும் சொந்தங்களோட வீடுகள்லையும் வசித்து கொண்டு வரார்கள். அப்போ இப்போ நாங்கள் யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருஷம் கழிஞ்சு முடியும். அப்போ இந்த நேரத்தில் இந்த புதுசாக வந்த அரசு வந்து tamil மக்களோட ஓட்டையும் பெற்று வந்தது. ஆகவே அவர்கள் இந்த காணியை வழங்குவதில் என்ன கா தேவை இருக்கிறது? இது அவர்கள் விவசாயம் செய்வதற்கும் கொட்டல் நடத்துவதற்கும் அவருடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தேவை இருக்கிறதா, அல்லது அந்த மக்களுடைய தண்டை நாட்டு குடிகளுக்கு அந்த காணியை வழங்குவதில் அரசு முன்முறம் காட்ட வேண்டுமா? இது என்ற கேள்வி. ஆகவே நாங்கள் அவர்களுக்கு சொல்லுகிறோம், இன்றைக்கு இந்த மக்கள் ஒருமித்த ஒரு குரலில் சொல்கிறாங்க, எங்களோட காணியை தரும் வரைக்கும் தங்களோட கவன ஈர்ப்பை முன்னெடுப்போம் என்று அவர்களோட நாங்களும் ஒரு தோழர்களாக வந்து அவர்களுக்கு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் நாங்களும் இணைஞ்சிருக்கிறோம்.
மற்றது இந்த போராட்டம் எத்தனை நாளாக செய்ய போகிறீங்க?
நான் நினைக்கிறேன் மக்கள்கிட்ட தானே அதை கேட்கணும்.
ஆ
மக்கள் இன்றைக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னா இது தொடர் போராட்டம் என்றது அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே நாங்கள் அவர்களோட தொடர்ந்து இருக்க விரும்புகிறோம்.
ஒத்தாசு.
ஆனால் அவருடைய போராட்டத்துக்கு நாங்கள் முழுமையான ஆதரவையும் அவர்களுக்கு தேவையான பங்களிப்புகளையும் அவர்களோட தோளோட தோள் நின்று அவருடைய எங்களுடைய அந்த மக்களுடைய உரிமையை வென்றெடுக்கிறதுக்கு நாங்கள் நிற்போம்.
உங்களோட அமைப்போட பேர் என்னதுன்னு சொன்னீங்க?
எங்களோட அமைப்பு நான் மெஷிடோம், நான் social and economical development organisation.
ஆ
நாங்கள் பொது சிவில் சமூகங்களாக வந்து நிற்கிறோம்.
ஆ எல்லா சிவில் சமூகங்களாக வந்திருக்கு.
சிவில் சமூகம்.
ஓகே, நன்றியா.
நன்றி.
நன்றி நன்றி. இதில் பாருங்க, நிறைய மக்கள் இங்காலையும் இருக்கணும், காய்ச்சி கொண்டு இருக்கணும் பாருங்க. ஃபுல்லாகவே இதெல்லாம் மக்களும் இருக்கணும் ஃபுல்லாகவே பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு இதில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்குது, காணி சம்பந்தமான ஆர்ப்பாட்டம் உண்டு. நீங்கள் இதை என்னவா இருக்கிறீங்க தற்போது? அது சம்பந்தமாகவும் இந்த காணி பிரச்சனைக்கு என்ன மாதிரி தீர்வுகள் கிடைக்கும்னு விரும்புகிறீங்க?
ஓ, இது நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி புட கைசக்குடி ஏரியாண்டு புட இதன்னப்பட்ட ஏரியா. இது இன்று வரைக்கும் இன்னும் மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் காணி விடப்பட இருக்குது. ஆறாயிரத்தி நானூறு ஏக்கரில் மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் இன்னும் இருக்குது. அதே இன்று வரைக்கும் மூன்று அரசாங்கம் புடுறம் புடுறம் புடுறம்னு கொண்டு வந்து விட்டபாடு இல்லை. அதால் இன்றைக்கு ஒரு தீர்க்கமான ஒரு போராட்டத்தை செய்யலாம்ன்ற ரீதியில் காலவரையற்று தொடர்ந்து ஒரு போராட்டமாக செய்கிறதுக்காக தான் எங்களோட மக்கள், நான் மக்கள் என்று தான் சொல்ல விரும்புகிறேன்.
ம் ஓகே ஓகே
மக்கள் நாங்கள் இதில் ஒரு லீடர் இல்லை, இங்கே மக்கள் போராட்டமாக நாங்கள் இதை செய்கிறோம்.
ஆ சரி. இப்போ என்ன கிட்டத்தட்ட வந்து வலிகாமம் வடக்கில் வந்து எத்தனை ஏக்கர் இருக்கு இருக்கும் நினைக்கிறீங்க?
வடக்கு அதை மொத்தம் ஆறாயிரத்தி நானூறு ஏக்கரில் இப்போ மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் கிட்ட காணி இருக்குது. விட விடுவிக்கப்பட வேண்டிய காணி இருக்குது. அதில் ஆயிரத்தி நூறு ஏர்போர்ட் தக்கன்னு போனாலும் மிச்ச காணி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி காணி விட விடப்படும் சேரவணி.
மக்களுக்கு உரிய காணி
அது மக்கள் குடியிருப்பு தானே அவ்வளவு அவ்வளோ
அந்த மக்கள் குடியிருப்பையும் விவசாயம்தான் இராணுவம் செய்யுது.
ஆமாம், தான் கேள்விப்படுறோமோ.
விவசாயம் மக்கள் குடியிருப்பு
நீங்கள் இப்படி இதுலேருந்து போய் பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டங்களெல்லாம் வச்சு கட்டுவன் ரோட்டிலேருந்து இஞ்சாலி பக்கம் வாழைத்தோட்டங்களும் வந்து விவசாயம் தாங்கள் செய்து புளி கூட உலிப்பி கொண்டு வந்து வச்சு எங்களுக்கே விற்கணும், வியாபாரம் செய்யணும்.
வியாபாரம் செய்யணும். அதை புளி அந்த புளி.
அப்போ அந்த அதிலெல்லாம் விடலாமல்லோ.
இல்லை, அது சரி தானே. சரி அண்ணா, நன்றி அண்ணா, உங்களோட கருத்துக்கு நன்றியா.
ஆ Okay okay.
நன்றி நன்றி. வேறு என்ன உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.